Hi friends, hi, welcome back to my channel Strawberryarjundd_official. நான் உங்கள் துர்கா. ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடோட வீடியோ தான். <laughs> துர்காவோட ஸ்பெஷல் ரெசிபி. ஓகே, இது ஸ்பெஷலான்னு கேட்கக்கூடாது, ஆனால் காமனாக எல்லோரும் பண்ணுறது தான். இருந்தாலும் நான் எப்படி செய்கிறேனோ அதை சொல்கிறேன். ஓகே, எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கணும். என்னென்னா குட்டி வெங்காயம் கட் பண்ணி, டொமேட்டோ எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சமைக்கணும். ஸோ குட்டி குக்கரில் தான் நான் செஞ்சுருக்கேன் கொஞ்சமாக. ஸோ ஆயில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு, கடுகு நல்லா போச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் நான் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ சின்ன வெங்காயம் பூண்டு நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறத விட சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயமும் பூண்டு மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஸோ நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அது வந்து நல்லா சால்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கணும். ஸோ ரொம்ப லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணலாம். ஏன்னா வந்து இது வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக மட்டும் இந்த மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணல. ஸோ சாப்பாடே வந்து நம்ம எல்லோ கலரில் தான் இருக்க போகுது. ஸோ நம்ம நிறைய டர்மரிக் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அரிசி பருப்பு சாதத்துக்கு. ஓகே, இது எந்த ஒரு ரெசிபி இல்லை, துர்காவோட ரெசிபி. ஓகே, மற்றவங்க கூட கம்பேர் பண்ணக்கூடாது, இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் நல்லா வதங்கிருமா? நம்ம மஞ்சத்தூள் போட்டுட்டோம்னாவே சீக்கிரமே வதங்கிரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா எவ்வளோனா 2 டொமேட்டோ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. ஸோ 2 டொமேட்டோ வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதுவும் நல்லா வந்து மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, அரிசியும் பருப்பும் ரெண்டும் நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை வந்து நான் வந்து 1.5 கிளாஸ் தான் வந்து மொத்தமாகவே செஞ்சேன். ஸோ அதனால் குட்டி குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இதுவோ அதுபடி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, தண்ணியெலாம் நம்ம ஆட் பண்ணிவிட்டு, எப்பயுமே வந்து அரிசி வந்து போடுறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லாவே கொதிக்கணும். நான் வந்து கொஞ்சோண்டு அதில் வந்து சாம்பார் தூள் இருக்குல்ல, சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். ஏன்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்காக ஆட் பண்ணுறதா பண்ணலாம், பண்ணாட்டியும் இருக்கலாம். ஆனால் சேமாக கொஞ்சம் டேஸ்ட்டு தான் கொஞ்சோண்டு இதை லைட்டாக மைல்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் வந்து எப்பயுமே பெருங்காயத்தூள் வந்து எல்லா டிஷ்லேயும் வந்து நான் மேக்ஸிமம் போட்டுருவேன். ஸோ அதனால் நீங்களும் பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து அரிசி பருப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ சீரகம் வந்து எண்ணெய்லாம் ஊற்றுவோம்ல, ஆயில் போட்டு அதுக்கப்புறம் கடுகு போடும்போதே நீங்கள் சீரகம் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை என்ன மாதிரி லாஸ்ட்டாக போடுறதுனாலும் போடலாம். நான் ஏன் லாஸ்ட்டாக போடுறேன் அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக போட தெரியாது. ஒரு வேளை கருகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் அந்த மாதிரி லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை இருக்குல்ல, குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சாப் பண்ணி அதையும் மேலே போட்டுட்டு, அப்புறம் கீ வந்து நான் லாஸ்ட்லேயும் நம்ம எல்லோரும் அரிசி பருப்புக்கு வந்து லாஸ்ட்டாக கீ வந்து பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது பிளேட்டில் ஊற்றியும் நான் வந்து முன்னாடியே ஆட் பண்ணிடுவேன். ஏன்னா என் தம்பி வந்து கீ சாப்பிட மாட்டான், நான் கீ சாப்பிடுவேன், என் தம்பி வந்து சாப்பிட மாட்டானா. ஸோ அதனால் நான் முன்னாடியே ஆட் பண்ணிடுவேன். அவனுக்கு கீ போட்டிருக்கிறதே அவனுக்கு தெரியாது, எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். ஸோ அதனால் முன்னாடியே வந்து கீ 1 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை கண்டுபிடிச்சிருவான் ஸ்மெல்லு. <laughs> ஸோ அதனால் அவனுக்கு தெரியாமல் நான் ஆல்ரெடி குக் பண்ணும்போதே வந்து உள்ளே ஆட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சிருச்சா, நல்லா அந்த தண்ணி அரிசி ரெண்டுமே கொதிக்குது. கொதிக்கும் போது தான் நம்ம என்ன பண்ணணும்னா குக்கர் விசில் போடணும். அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோமா, உங்களுக்கு வந்து காரம் பத்தலைன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக சாம்பார் தூள் நம்ம நிறையா போடுறது இல்லைல்ல, சும்மா லைட்டாக அந்த ஒரு அரோமாக்காக தானே நம்ம போடுறோம். ஸோ அதனால நீங்கள் வந்து போட்டுக்கலாம் மிளகாத்தூளும் கொஞ்சம். <laughs> ஓகே. அப்புறம் அரிசி பருப்புக்கு வந்து எல்லா விதமான சைடிஷும் சாப்பிட்லாங்க. இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும்லாம் கிடையவே கிடையாது. நான் இன்றைக்கி வந்து ஆம்லேட் போட போகிறேன். அதனால நான் உட்காந்து ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாமே பொரியல்லாம் சாப்பிட்லாம். எந்த பொரியல்னாலும், அவரைக்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், எந்த பொரியல்னாலும் சாப்பிட்லாம். சரி, நைட்டு டைம் வந்து பொரியல்லாம் போட்டு ஏன் செஞ்சுட்டு <laughs> டைம் ஆயிரும். நான் வந்து சிம்பிளாக வந்து எக் ஆம்லேட் தான் போட்டேன். ஏன்னா ஆம்லேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். <laughs> ஸோ அதனால மேக்ஸிமம் ஆம்லேட் தான். ஸோ அதனால ஐயோ எனக்கு கண்ணீரே வந்துச்சு. <laughs> அப்புறம் நான் ஆனியன்லாம் கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே வந்து விசில் வந்துடுச்சு. விசில் வந்து 3 விசில் வரணும். நான் கால்குலேட் பண்ணி தண்ணி ஊற்றின அளவுக்கு 3 விசில் வரணும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், டன்னு. விசில் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து ஆம்லேட் போட போகிறேன். ஒரு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணேன். ஸோ அதை வந்து மூணு ஆம்லேட்டும் வரும், 2 ஆம்லேட்டும் வரும், <laughs> அந்த அளவுக்கு தான் வரும். ஸோ ஓகே, நான் வந்து ஃபஸ்ட்டு ஆம்லேட் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஆனியன் போட்டுட்டு, ஆம்லேட் இப்படி தான், ஆனியன் ஆம்லேட்லாம் தெரியாதா எல்லாருக்கும் தெரியுது தானே. <laughs> சரி, எக்கு போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு அப்புறம் வந்து சீரகம் நான் போடுவேன். எப்பயுமே வந்து சீரகம் எல்லா டிஷ்லேயும் ஆட் பண்ணுவேங்க நான். எல்லா விதமான டிஷ்ஷும் இருக்கும். ஆக்சுவலாக ஈவன் பிரியாணி கூட, பிரியாணி மசாலா நான் ரெடி பண்ணும்போது கூட லைட்டாக அதில் ஜீரகம் போட தான் செய்வேன் நான். சீரகம், மிளகு எல்லாமே ஆட் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து சீரகம் வந்து ஆம்லேட் போட்டுட்டு லைட்டாக மேலே போட்டுருவேன், அதுக்கு யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பெப்பர் நம்ம எப்பவும் போல் சாப்பிட்றது தான். அப்புறம் 2 ஆம்லேட் போட்டுட்டு நானும் மம்மியும் வந்து சாப்பிட ரெடி ஆகிடலாம். என் தம்பிக்கு வந்து அவன் வந்து சாப்பாடு தான் சாப்பிட வேணும்னு சொல்லிட்டான், ஒயிட் ரைஸு. ஸோ அதனால் அரிசி பருப்பு நானும் மம்மி சாப்பிட்டோம். நல்லா எக்கு பீட் பண்ணி அங்கே பாருங்கள் எவ்வளோ அப்படியே அழகாக பபுள் பபுளாக வந்திருக்கு. அந்த அளவுக்கு நான் பீட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து ஆம்லேட் நல்லாயிருக்கும். ஸோ பீட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நல்லா ஆயில் ஊற்றி, பேனில் ஆயில் ஊற்றி, ஆயில் சூடானதுக்கப்புறம் ஆம்லேட் போடணும். <laughs> ஓகே, ஆம்லேட் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட ரெடியாக வேண்டியதான். மேக்ஸிமம் வந்து அரிசி பருப்பு வந்துங்க மார்னிங் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன் தெரியுமா? மார்னிங் செஞ்சுட்டா ஆஃப்டர்நூனுக்கு வந்து மறுபடியும் குக் பண்ணணும். ஸோ குக் பண்ணணும். காலையிலேயே ஹெவியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிரும். கீலாம் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன் நான் மார்னிங். நைட்டு தான் வந்து அரிசி பருப்பு எப்போவுமே செய்வோம். ஸோ அதனால் மார்னிங் வந்து ஏதாவது டிஃபனு இல்லை சாப்பாடு எதுனாலும் ஓகே. அரிசி பருப்பு மேக்ஸிமம் நைட் தான். ஆனால் நிறைய வாட்டி செய்வோம். ஏன்னா இங்கே கொங்கு ஸ்பெஷலில் நாங்களாம் கொங்கு இல்லை, கொங்கு நாட்டில் இருக்கோம். <laughs> ஸோ அதனால் அரிசி பருப்பு வந்து எப்பயுமே இருக்கும். Weekly or twice or once confirm அரிசி பருப்பு தான். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அரிசி பருப்பு. வந்து என்ன தான் செய்ய சொல்லுவாங்க மம்மி, <laughs> நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அதனால நான் தான் செய்வேன். ஓகே, நான் எனக்கு ஆம்லேட் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து மம்மிக்கு ஆம்லேட் போட்டுட்டு அப்புறம் ரெடி ஆயிட வேண்டியதான், சாப்பிட போய் உட்காந்துருவோம். அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து நிறையா விதமான ரெசிபீஸ்லாம் இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோடய சென்ஸுக்கு என்னென்ன தெரியுதோ அதை வச்சு நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஓகே, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். ஓகே, என்னால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் நான் வந்து வீடியோஸ்லாம் வந்து குக்கிங் வீடியோஸ் எடுத்து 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 நான் போடுறேன். ஓகே, கண்டிப்பாக எல்லோரும் வாட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அப்புறம் ஆம்லேட் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பெப்பர் போட்டுட்டு சாப்பிட போயிடலாம். குக்கரும் வந்து ப்ரெஷர்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. சரி, இப்போ ஓப்பன் பண்ணால் வா, எப்படி ஒரு பெரிய மிளகா தெரியுது. ஓகே, அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த பருப்பெல்லாம் வந்து சம்டைம்ஸ் கீழே போனாலும் போயிடும். ஸோ அதனால் நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணிடணுங்க. சாப்பாடு வந்ததும் இல்லை ஓப்பன் பண்ணதும். அப்புறம் நான் எனக்கு சாப்பாடு போட்டுட்டு நான் போய் சாப்பிட உட்காந்துட்டேன். ஏன்னா வந்து லேட் ஆயிடுமா, அப்புறமா நான் லைவ் போகணும், வீடியோஸில் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாக சாப்பிட ஓடி வந்துட்டேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? டன் டன் டன், அவனும் செம்ம சூடு. ஐயோ, வீடியோவில் இருக்க கை வேறு சுட்டுருமே அப்படின்னு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு உட்காந்துருந்தேன். ஆம்லேட்டு பிச்சு கொஞ்சோண்டு பிச்சு சாப்பாட்டில் வச்சு ஆ அப்படின்னு வந்து உங்களுக்கு ஊட்டி விட்றேன். எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, thanks for your வாட்சிங். Thank you. பார்க்குறவங்களா லைக் பண்ணிடுங்க, பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Like பண்ணுங்கள். இது கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். Okay, thank you, bye.